Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி கேரட்டோட தக்காளி சேர்த்து ரசம் பண்ணிடலாங்க. செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து கேரட்டை சுத்தமாக நம்ம தோல் நீக்கிட்டுங்க இந்த மாதிரி கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ணி கேரட்டை ஒரு டம்ளர் தண்ணியில் ஊற்றிங்க, அடுப்பற்ற வச்சுக்கலாங்க. அதோட ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி போடுங்க. இதோட போட்டுட்டுங்க. நான் பருப்பு வந்துங்க பாசிப்பருப்பு இல்லைன்னா துவரம் பருப்பு நான் ரெண்டும் சேர்த்து ஒரு டம்ளர் பருப்பு குழம்பு வைக்கிறதுக்காக வேக வச்சுருக்கேங்க. அதை எடுத்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. பருப்பை நல்லா கொதி வரட்டுங்க. கேரட் வெந்துருங்க, சீக்கிரம் வெந்துருங்க. கேரட்டும் தக்காளி ஒரு அஞ்சு நிமிஷம் தாங்க. நல்லா ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி இது பண்ணிக்கிங்க. அதோட நம்ம ஆயில் இருந்ததுன்னா ஒரு தேங்காய் எண்ணெய் கூட ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. உங்கள் ஆப்ஷன் தாங்க. ஆனால் நான் வந்து பொங்கி ரொம்ப இதாகி வந்துருன்னு தேங்காய் எண்ணெய் சேர்த்துலிங்க. நல்லா கேரட் வந்துங்க நல்லா கொதி வரட்டுங்க. கேரட்னால் நம்மளுக்கு என்ன பயன்கள் பார்த்தீங்கன்னா, கேரட் மற்றும் தக்காளி பழங்கள்லாம் வந்துங்க இரண்டையும் சேர்த்து கொள்வது ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. வைட்டமின் ஏ சத்து நிறைந்தது கேரட்டுங்க. இது கண் பார்வைக்கு ரொம்ப அவசியங்க. நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் குடல் இயக்கத்தை மேம்படுத்துகின்றது மற்றும் மலச்சிக்கலை தடுக்க உதவுகிறது. இது உடல் எடையை கட்டுக்குள் வைத்திருக்க இந்த கேரட் உதவுகிறது. தக்காளி வந்துங்க வைட்டமின் சி, கே, ஃபோலட் மற்றும் பொட்டாசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தது. சரும ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. புற ஊதா கதிர்களிலிருந்து பாதுகாக்கிறது மற்றும் வயதான அறிகுறிகளை குறைக்க இது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குதுங்க. அவ்வளவு நலன் பயனை தக்காளியும் கேரட்டையும் சேர்த்தி நல்லா வேக வச்சிடலாங்க. வேக வச்சு அதை எடுத்துகிட்டு ஆற வச்சுட்டு அரைச்சிங்களாங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா கொதி வரணுங்க. அப்போ தான் இந்த பருப்பு இதெல்லாம் போய் அதில் நம்மளுக்கு மிக்ஸ் ஆகுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பொங்கி வருங்க. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணோம்னா இந்த ம இந்த அளவுக்கு தான் அங்கே இருக்கும். தக்காளியும் நல்லா வெந்துருச்சுங்க. அதோட கேரட்டும் நல்லா வெந்துருச்சு. பருப்பும் நல்லா பாதி வேக வச்ச பருப்பு தான் அதில் போட்டிருந்தாங்க. நல்லா கொதி வந்த பிறகு எடுத்து ஆற வச்சு தண்ணி வடிகட்டிட்டு மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்களா, இந்த மாதிரி இருக்குங்களா. இது வந்து கேரட்டையும் தக்காளி மட்டும் எடுத்து போட்டு மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாங்க. இதோடு வந்துங்க நீங்கள் ஜீரக மிளகெல்லாம் நீங்கள் தனியாக அரைக்கிறதா இருந்தாலும் அரைக்கலாம். இல்லை இதோடையே நீங்கள் சேர்த்தி போட்டு அரைச்சிங்கனாலும் நல்லா இருக்குங்க.
நல்லா ஆற வச்சுட்டு இதை அரைச்சிட்டு வந்துடலாங்க. அதுக்கப்புறம் நம்ம பருப்பு எடுத்து வச்சுக்கலாம். இது பருப்பு வந்துங்க நான் இதுக்குள்ளேயே போட்டு எல்லா வெங்காயம், வரமிளகாய், ஜீரகம் எல்லாம் போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துட்டேங்க. பாசிப்பருப்பு அரை டம்ளரு, இது அரை டம்ளர், அவ்வளோதாங்க. உப்பு போட்டு கடைஞ்சி வச்சாச்சுங்க. பருப்பு குழம்பு ரெடி. இதை தாளித்து ஊற்றிக்கிறனாலும் நம்ம தாளித்து ஊற்றிக்கலாங்க சின்ன கடாயில். வீட்டில் பாருங்கள், பருப்பு குழம்பு ரெ ரெடி ஆயிடுச்சுங்களா. அடுத்தது கேரட் தக்காளி ரசமும் உங்களுக்கு அவ்வளோதான். இது வந்து நம்ம குக்கர்லேயே எல்லாமே போட்டு வச்சுருங்க. வெங்காயம், வரமிளகா, ஜீரகம், உப்பு எல்லாம் போட்டு பருப்பை வச்சிட்டிங்கன்னா சீக்கிரம் வேலையாயிரும். அதை எடுத்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளித்து நம்ம வச்சுக்கிறனால வச்சுக்கலாம். இல்லை இப்படியே உப்பு பருப்பு குழம்பாவும் நம்ம யூஸ் பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாங்க. அடுத்தது இந்த பருப்பு குழம்ப ஒரு பாத்திரத்தில் மாற்றி தனியாக ஒரு தட்டு போட்டு வச்சுட்டுங்க. அடுத்தது ரசத்துக்கு ரெடி பண்ணிடலாங்க. ஒரு பாத்திரத்தை வச்சுட்டுங்க ரசத்துக்கு இவ்வளோ சத்துள்ள இந்த கேரட் தக்காளி ரசத்தை நான் அடிக்கடி இந்த மாதிரி ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் தான் நான் ரசமெல்லாம் பண்ணுவேங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை வந்து நம்ம பூண்டு வந்துங்க ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, பெரும்பூண்டு தான் தட்டி போடுறேங்க. நல்லா இந்த மாதிரி மத்தில் தட்டி கூட நீங்கள் வச்சுக்கோங்க. இல்லை ஜீரகம் முழுக்கிற ஜீரகமும் மிளகு போட்டு நுணுக்கிற பாத்திரம் வச்சுருப்பீங்கள்ல, அதில் கூட நீங்கள் தட்டி வச்சுக்கலாங்க. இது ரெடியாக தட்டி வச்சுக்கலாங்க. ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு கருவேப்பிலை ரெடி பண்ணிக்கலாங்க. இது வந்துங்க கேரட்டும் தக்காளியும் அரைச்சிட்டு வந்தது, அதையும் ரெடி பண்ணிட்டுங்க. கொஞ்சம் ஓப்பன் பண்ணி வச்சுருங்க மிக்சியிலேருந்து. இப்போ புளியும் தக்காளியும் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேங்க, அதையும் கரைச்சி இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு குண்டா எடுத்து இதில் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பும் போட்டுங்க. அந்த தக்காளி இதுவும் கரைச்சி வச்சதை இதில் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. பருப்பு வந்து பருப்பு தண்ணி வச்சுருந்தேன் எடுத்து, அது ஒரு ஒரு டம்ளர் இதில் ஆட் பண்ணியாச்சுங்க. பருப்பு வேக வைக்கும்போது தண்ணி இருக்குமில்லங்க, அதை கொஞ்சம் இருத்து வச்சுருங்க ஒரு டம்ளர். நான் எப்பவுமே அப்படி தான் வேணுங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. இதெல்லாம் இப்படி ரெடி பண்ணிக்கிங்க. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் தாளிச்சிடலாங்களா. ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. வாணலி சூடானுன்னே ஆயில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். இல்லை ஒன்று கூட சேர்த்திங்க போதும், ரசத்துக்கு அதிகம் தேவையில்லைங்க.
கடுகு உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. நான் கடுகோடையே கொஞ்சம் உளுந்து பருப்பு கலந்து வச்சுருப்பேனுங்களா, அதையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆயில் சூடானோடனே ஜீரகம் சும்மா ஒரு ரெண்டு நாலு ஜீரகம் அதோட போட்டுக்கலாங்க. நான் எப்பவுமே தாளிக்கும்போது அப்படி நாலு ஜீரகம் போடுவேங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், மண மணன்னு இருக்குங்க. இதோடு நம்ம வந்துங்க கருவேப்பிலை ஒரு கீற்று, வரமிளகா மூணுங்க, பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க. பூண்டு தட்டி வச்ச பூண்டை ஆட் பண்ணிக்கிங்க. இந்த எண்ணெயிலேயே இதெல்லாமே வணக்கணுங்க. நல்லா இப்படி வணக்கிட்டுங்க. நீங்கள் தேவையான அளவு காரத்துக்கு நீங்கள் அதிகமாக போடுவீங்கன்னா இன்னும் ரெண்டு மிளகா கூட போட்டு, நான் மூணு மிளகா கிள்ளி போட்டுருக்குறேங்க. அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த கேரட் தக்காளி எல்லாம் போட்டு வச்சுருந்தோம்ல, பருப்பு தண்ணி எல்லாம் எடுத்து வச்சுருந்தோம். புளியும் தக்காளியும் கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன், அதையும் கரைச்சி இதில் எல்லாமே ஊற்றிட்டேங்க குண்டால. புளி வந்துங்க நிறையெல்லாம் போட்டுறாதீங்க, சும்மா ஒரு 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 பிஞ்சு போட்டு போடுங்க போதும். இதோட கொஞ்சம் அரை டீஸ்பூன் ரசப்பொடி வீட்டில் வச்சுருந்திங்கன்னா, வீட்லேயே அரைச்ச ரசப்பொடி இருக்குதுங்க, அதை அரை டீஸ்பூன் போட்டேங்க. போட்டுட்டு நல்லா கலக்கி கலக்கி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம்தாங்க, சீக்கிரம் கொதி வந்துடுங்க. கொதி வந்தால் கொத்தமல்லி தலையை தூவி வேறு பவுலில் மாற்றி இறக்கலாங்க. அவ்வளோதான். லைட்டாக கொதி வரணுங்க, அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்பலாம் கொதிக்கக்கூடாது, ஒரு ஒரு நிமிஷம்தான். கொதிக்கும்போது அந்த கொத்தமல்லி தலையை போ போடுற அளவு இருந்தால் போதுங்க. கேரட் தக்காளி ரசம் செஞ்சு பாருங்க மக்களே, எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு தெரியுங்களா? அதோட கொஞ்சம் நாம் சமையல் பண்ணும்போது பகவான் நாமத்தை சொல்லிட்டு யோகி ராம் சூரத்குமார், யோகி ராம் சூரத்குமார், யோகி ராம் சூரத்குமார் ஜெயகுரு ராயா என்றும் ஒரு நாமத்தை நாம் சொல்லிகிட்டே இருக்கணுங்க. எந்த சூழ்நிலையிலையும் பகவானை நினச்சிக்கிட்டு இறைவனை தொழுதுட்டே கொஞ்சம் அன்போடையும் செஞ்சோம்னா எந்த சாப்பாடு செஞ்சாலும் சூப்பராக இருக்குங்க. இந்த ரசம் வந்துங்க சாப்பாடோடு அப்படியே சுட சுட சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. பார்த்தீங்களா? லைட்டாக இப்படி பப்ளி மாதிரி வரும்போதே கொத்தமல்லி தலையை தூவிக்கணுங்க. தூவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பவுலில் எடுத்து மாற்றிக்கலாங்க. கேரட் தக்காளி ரசம் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டனை ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணியிருந்தீங்கன்னா தான் நான் போடுற எல்லா வீடியோ வரும். Thank you for வாட்சிங்.